தீர்ப்ப நம்ம வந்து முன்கூட்டியே கணிச்சு சொல்ல முடியாது பாவர் மசீதிக்கு எப்படி தீர்ப்புன்னு தெரியாம என்ன தீர்ப்பு வந்தாலும் அப்படி ஏற்க வேண்டும் சொன்னாங்கல்ல எல்லாரும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே தண்டனை குறைக்க சொல்லி கேக்குறது இயல்புதான் அவர் சொல்றாரு நீங்க சொல்றீங்க அவங்க குடும்பத்துல அப்பா இல்ல தங்கச்சி இருக்காங்க அதை பார்க்கணும் அப்படின்னு பா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லேயும் இது மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல அது நீதி அதை அப்படி பார்க்க முடியாது என்ன தீர் என்ன வருதுன்னு பார்க்கணும் தீர்ப்பா இல்லாம பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியா இருக்கணுங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பு இருக்கு ஏன்னா இங்க பன்னெடுங்காலமா வெறும் தீர்ப்பு தான் சொல்லப்பட்டிருக்கு எந்த ஒரு வழக்குக்கு நீதி வழங்கப்பட்டது இல்லை அதை பொறுத்து தான் பார்க்கணும் வேற ஏதாவது அதை நாங்க தொடர்ச்சியா கேள்வி தான் இருக்கோம் அதுல என்ன இருக்கு தமிழ்நாட்டு தானே அது அதே எடுக்கணும் எந்த அரசு அது அதான் எந்த அரசு அப்போ தமிழ்நாடு தானே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து அப்படித்தானே இருந்துச்சு அதே அரசு போக்குவரத்துன்னு மாத்தணும் அதுதான் அந்த தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு அவ்வளவு அவமானமா இருக்கு அவங்களுக்கு அதுல என்ன இருக்கு அந்த மூணு எழுத்து அது த தமிழ்நாடு அரசு இந்த தமிழ்நாடுன்னு சேர்க்கறதுல என்ன இருக்கு எடுக்கக்கூடாது எழுதணும் அவ்வளவு வெறுப்பா இருக்குது இது தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு தமிழ்னு சொல்றதுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு அரசுனா எந்த அரசுன்னு எடுத்துக்கிறது கேரள அரசா கர்நாடக அரசா தமிழ் வாழ்கன்னு சொல்ல வேண்டியது எல்லா இடத்துலையும் நம்ம அப்படிங்கறது தமிழ்ல இருக்கும் மதுரை இங்கிலீஷ்ல இருக்கும் எங்க ஊர் ராமநாதபுரத்துக்கு போகும்போது ராமேஸ்வரத்துக்கு போகும்போது வெல்கம் டு ராம்நாடுன்னு இங்கே நாங்க இங்கிலாந்துக்குள்ள போறோமா இல்ல ராமநாதபுரம் மாவட்டம் உங்களை வரவே இருக்கிறதுன்னு சொல்ல வேண்டியது இல்ல பிறகு போட்டுட்டு கீழே ஆங்கிலத்துல வெல்கம் டு ராம்நாடு வட இந்திய பயணிகள் வராங்கன்னு சரி வழிபட வராங்கன்னு போடலாம் வெறும் ஆங்கிலத்துல மட்டும்தானே எழுதியிருக்கு பாக்குறீங்களா போய் எதுல அக்கறை இருக்குது சொல்லுங்க எதுல அக்கறை இருக்குது ஆண்டுதோறும் வரோம் எங்க ஐயா முத்த அமைத்தவர் எங்க தாத்தாவுக்கு வழிபாட்டுக்கு இரு இரு இருக்கறையில இந்த பாதைகளில் ஒரு மரம் நடப்பட்டு இருக்கா பாருங்க ஆனா அந்த அன்னைக்கு மட்டும் இந்த கட்சிக்காரர்கள் கொடி மட்டும் வேறு விஷயம் நடப்படும் எதுல ஒன்றுல அக்கறையாது அணுகி இவங்க எப்படி தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு அவ்வளவு குச்சைப்படுறாங்க அவ்வளவு அது ஒருப்பா இருக்கு அதை எழுதுறதுல அவ்வளவு அவங்களுக்கு இது

அவங்க போய் அதில் என்ன அரசியல் சங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ போறதுல அரசியல் இருக்கு எதுதான் அரசியல்னு சொல்ல வராங்க என்னை பாருங்க நீங்க தானே கேள்வி எழுப்பீங்க எதுதான் அரசியல் சரி எதார்த்தமா தீ பற்றி எரிஞ்சிருச்சு எரிஞ்சிருச்சு உடனே போய் அந்த அதை அணைப்பதும் அதுக்கான முன் அதுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவியை செய்வதும் அதுல தான் காயம்பட்டிருந்தா அவங்களுக்கு உரிய மருத்துவத்தை கொடுக்க செய்வதும் அதெல்லாம் யாருடைய பொறுப்பு அது ஒரு அரசியல் இயக்கம் போய் செய்யும்போது ஆர்வப்பட்டு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெண் பிள்ளைகள் போய் உதவும் போது அதை தடுத்து இதை விதித்து வயிற்றுல மிதிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய குற்றம் ஆயிருச்சா அது தேசத்துறவு குற்றமா முதல்ல இந்த தலைவர்கள் இதுல போய் அரசியல் செய்யறாங்க இதையெல்லாம் அரசியலாக்குறாங்க இதையெல்லாம் அரசியலா பேசுறாங்க அப்படின்னு பேசுற தலைவர்கள் எது அரசியல்னு ஒரு பட்டியலை வெளியிட்டுட்டீங்கன்னா நாங்க அதை மட்டும் பேசிட்டு போறோம் எதுதான் அரசியல் லட்சக்கணக்கா நாங்க எங்க கொல்லப்படுவோம் எங்க தாயகத்துல ஈழத்துல அத பேசக்கூடாது அது அரசியல் எண்ணூத்தி நாற்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கான் அது அரசியல் அவன் கைது பண்ணப்படுவான் படகு பறிக்கப்படும் அதை பேசினா அரசியல் அறுபது எழுபது ஆண்டுகளாக குடியிருந்த மக்களை திடீர்னு ஆக்கிரமிப்பு நீ இடிப்பீங்க அப்ப கடற்கரையை ஆக்கிரமிச்சு கல்லறை கட்டி அதை ஆக்கிரமிப்பான்னு கேட்டா இதெல்லாம் அரசியல் பேசுறீங்க எது அரசியல் இந்த ஆயிரம் ரூபாயும் அரிசியும் பருப்புமா சொல்லுங்க இலவச பேருந்து குடிச்சு செத்தா அதுக்கு பத்து லட்சம் கொடுக்குறது இதெல்லாம் தான் அரசியலா எதை பேசுறது அப்போ முதல்ல நீங்க கற்றுக்கிட்டு வாங்க இதல் பாதிக்கப்பட்ட விபத்தோ இதோ தீ எரிஞ்சிருச்சு குடிசை எரிஞ்சிருச்சு வீடு எரிஞ்சிருச்சு மக்களுக்கு பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்து துணிமணி கொடுத்து உதவணும்னு போறதுல அரசியல் பேசுனா இது அது உதவி அது சேவை அதை செய்ய வந்த பொண்ணை வந்து எதுக்கு கீழே விழுத்து வாய்த்து மிதிக்கிறது எல்லாம் பெரிய புரிய கொடுமை அது எதா இருந்தாலும் இவங்க இந்த நாட்டில் ஒன்னு இருக்குது வாக்குக்கு காசு கொடுத்து வாக்க பறிக்கிறது அதர்மம் இல்லை அது தர்மத்துக்கு எதிரானது இல்ல மலைகளை மணலை வெட்டி விற்கிறது அதெல்லாம் தர்மத்துக்கு எதிரானது இல்லை எல்லாத்துலயும் தர்மத்தை கடைபிடிச்ச மக்கள் போல கூட்டணி தர்மம் அதுல என்னடா அதுல மட்டும் தர்மம் உங்களுக்கு வாழுது கூட்டணி தர்மத்துக்காக அதெல்லாம் சைத்துக்கிறதா கூட்டணி தர்மத்துக்காக இதெல்லாம் பேசுறது உண்மையிலே அண்ணன் செல்வ பிறந்தரைக்கு மனச்சான்றோடு அது பேசுறாரு ஸ்டாலின் கோவச்சுக்காரன் தானே பேசுறதுல வேற என்னது கொடுமை தம்பி விஜயோட காங்கிரஸ் கூட்டி அடிச்சு அப்படி பேச நீங்க அதுக்குதான் போனீங்க இருங்க இப்ப கேட்டு கையை பிடிச்சி இப்படி இப்படி அப்ப பேசி இந்த தரகர்கள் கை பிடிச்சி பேசுவாங்க இல்ல பாத்திருக்கலாம் மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி சிரிக்காதீங்க துண்டை மேல போட்டு பிடிப்பாங்க அப்படிதான் பேச்சிருந்தீங்க அப்ப இந்த நிதியை பத்தி பேசாம முதல்வர் இந்த வாட்டி போனவர் மறுபடியும் இருக்கிறீங்க எல்லா வரியையும் கட்டிட்டு உரிய நிதியை தேவையான நேரத்தில் பேரிடர் காலத்தில் தேவையான நிதியை பெற்றுக்கொள்ள முடியாது எதுக்கு ஒரு அதிகாரம் எதுக்கு ஒரு அதிகாரம் ஒரு துணிவு ஆண்மை இருந்தா என்ன சொல்லியிருக்கணும் எனக்கு உரிய நேரத்தில் உதி வரியை தர மாட்டேங்கிற நிதியை தர மாட்டேங்கிற உனக்கு எதுக்கு என் மண்ணுல இருந்து வரி கட்டணும்னு சொல்ல முடியாதா வெள்ளக்காரங்காலத்துல தான் வரி கூடா கேக்கமா இவங்க ஆட்சியில் சொல்ல முடியாதா அப்படி மக்களுக்காக ஒரு முடிவெடுத்தால் மொத்த நாடும் மக்கள் அவர் பின்னாடி நிற்காத சொல்லுவார மறுபடியும் ஒரு ஈடி வரும் எவ்வளவு தானே அப்புறம் ஓடி வாரே மோடின்னு போவீங்க எவ்வளவு தானே சபை இது ஒரு பேச்சு வாயில் அடிச்சுட்டு புலம்புறதுக்கு அதிகாரம் கொடுத்தது உங்களுக்கு எங்களுக்கு நிதி தரல நாங்க என்ன செய்யறது அப்படின்னு அதை நான் சொல்லலாம் இத்தனை கோடி மக்களின் பிரதிநிதித்தப்பட்டு விளபுரிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாட்டின் முதலமைச்சரா பேசக்கூடாதுல எங்களுக்கு நிதி தரல நாங்க என்ன செய்யறதுக்கு இந்த இந்த இதுக்கெல்லாம் காசு எல்லாம் எங்க இருந்து வருது தொட்டதுக்கெல்லாம் நூலகம் அவங்க அப்பா பேர்ல கட்டுறதுக்கு நினைவிடம் கட்டுறதுக்கு சிலைகளை திறக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் பணம் இருந்து வருது பரம்பரை சொத்து வித்து வரீங்களா பதில் இருக்காது

தம்பி பவன் கல்யாண் வந்த அவர் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு அவ இங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் அவர் துணை முதல்வராக இருக்கிறனால பெரிய தலைவர் முதல்வராக இருக்கலாம் இல்லை சந்திரபாபு நாயுடு அழைக்க சிக்கலா இருந்திருக்கலாம் அதனால அவர் இவரை அழைச்சிருக்கலாம் ஒரு புகழ்பெற்ற திரைக்கலைஞர் அதோட துணை முதல்வராக இருக்கிறாரு அவரை வர சொல்லி அழைச்சி பங்கேற்க வச்சிருக்கலாம் அதை போய் நம்ம பேசிக்க வேண்டியதில்லை அதில் என்ன இருக்குது பிரச்சனையே அவங்கதான் தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க சொல்லுங்க ஒரு தடவை பேச ஒரு கே ஒரு கேள்வி தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம் யாரும் முதல்ல முடிவு தினந்தோறும் பல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் தம்பி என்னை கேளுங்க சட்டசபைக்குள்ள ஒரு லட்சம் மூன்று ஆண்டுகள்ல ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரா இல்லையா ஆமாவா இல்லையா சொல்லுங்க சொல்லியிருக்காருல்ல அப்போ ஒரு லட்சம் போராட்டங்களை மக்களுக்குள்ள திணிச்சது யார் அந்த பிரச்சனைகளை கையளித்தது யார் ஒரு லட்சம் போராட்டங்களை நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம்னு சொல்றதுல பெருமையா கேவலமா சிறுமையா ஒரு லட்சம் பிரச்சனை மூணு ஆண்டுகள்ல மக்களுக்கு கொடுத்துட்டு அது நல்லாச்சின்னு சொல்றது வெக்கமா இல்லை உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துருக்கோம்னு சொல்லணும் ஒரு லட்சம் பிரச்சனைக்கு போராட விட்டுருக்கோம்னா அதுல எந்த போராட்டத்தை விட்டீங்க பணி நிரந்தரம் கேட்டு ஆசிரியர்கள் போட வேண்டும் போது அப்படியே கொண்டு பேருந்து நிலையத்தில் மாற்று மாற்றுத்திறனாளிகள் போடும்போது பார்வேற்ற மாற்றுத்திறனாளிகள் பிள்ளைகள்லாம் போராடும் போது கொண்டு லாரியில வேற ஒரு இடத்துல இறக்கி விட்டு வரல இதெல்லாம் போராட அனுமதியா நான் கேட்ட போராட்டத்துக்கு எத்தனை போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்து இந்த பிரச்சனைகளை எங்களுக்கு கையளித்தது யார் நீங்க சொல்ற ஆட்சியாளர்கள் தான் இந்த பிரச்சனைகளை எங்களுக்கு தந்த பெருமக்கள் ஆண்டவன் இல்லை எங்களை ஆண்டவர்கள் இது யாரு தந்தது அப்புறம் நாங்க அதெல்லாம் தீப்போம் அப்படின்னா சரி முதல்ல இலங்கை சிறையில் இருக்கிற எங்க மீனவர்கள் மொத்தமாக சொல்லுங்க எனக்கு கடலுக்குள்ள மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா அதுக்கு ஒரு பண்ணி சொல்ல சொல்லுங்க காவிரியில தமிழர்களுக்குன்ற உரிய நதிநீர் பங்கீடு கிடைக்குமா கிடைக்காது அதுக்கு முடிவு முடிவு இருக்கா அதை பேச முடியுமா கொடுங்கன்னு பாரதிய ஜனதா சொன்னா அடுத்த வாட்டி மறுபடியும் காங்கிரஸ் ஜெயிக்கணும் குடுன்னு இங்க இருக்கிற பா காங்கிரஸ் சொன்னா அங்க மறுபடியும் பிஜேபி ஜெயிக்கும் ஒரு தேர்தல் அர்ப்ப வெற்றிக்காக பதவிக்காக ஒரு தேச இனத்தின் உரிமையை சாகடிச்ச நீங்க நாங்கள்லாம் எங்களை பார்த்தா அப்படி இப்படி கைகிட்ட பதில் சொல்றதுனால கேனப்பை மக்கள் தெரியுதா அது ஒரு காலம் வரலாறு வீழ்ச்சி எழுச்சி எல்லாத்தையும் படிச்சு எங்க பாருங்க ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல எங்களை இனம் தூக்கி வந்த வலியை சுமந்து நிக்கிற பிள்ளைகள் சும்மா இந்த கேக்குற கேள்விக்கு ஒருத்தட்ட பதில் இருக்கா இத்தனை பிரச்சனைகள் நீட்டு சரி நீட்டை கொண்டு வந்தது யாரு சரி ஜிஎஸ்டி இந்த வரியை கணக்கு சுமக்க முடியாத வரி சுமை மேல திணிச்சது எடுத்துட்டு போற என்னவா நலத்திட்டமா மக்களுக்கு திருப்பி வருது பதில் எந்த எந்த நிதிநிலை அறிக்கையிலேயாவது நாடங்களும் இவ்வளவு வருவாய் பெருக்கம் சரக்கு மற்றும் சேவை வரியால இந்த வரி நாடங்களும் இப்படி மக்களின் நலத்திட்டத்துக்காக பிரித்து அனுப்பப்படுது குழந்தைகள் நலன் கல்வி தொழில் வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி இல்லை இந்த வேலை வாய்ப்பு அல்லது இந்த மருத்துவ வசதி அது ஏதாவது ஏதாவது போக்குவரத்து அப்படி ஏதாவது பிரிச்சு அனுப்பப்படுது தடையற்ற மின்சார விநியோகம் அப்படி ஏதாவது இருக்கா நூத்தி ஐம்பத்தி ஆறு லட்சம் நூத்தி அறுபது லட்சம் கோடிகளுக்கு மேல கடன் இங்க ஒரு நல்லாட்சி கொடுத்த நாயகர் பத்து லட்சம் கோடியை தொடறாரு கடன் கடங்கார பையன் நாட்டுல நான் ஒரு கடங்காரன் நீ ஒரு கடங்காரன் இதுல வளர்ச்சி டெவலப்பு நல்லாட்சி இதெல்லாம் என்ன வெறும் சொல்லாட்சி மட்டும்தான் நல்லாட்சி எங்கிட்டு இருக்கு உங்களால கேட்க முடிஞ்சா நாட்டு பாதுகாப்புக்கு எல்லை நின்று போராடி செத்த ராணுவ வீரன் உடல் இந்த மண்ணுக்கு வரும்போது என்ன அந்த நாட்டு வீட்டுக்கு மத்திய மாநில அரசுகள் எவ்வளவு நிதி உதவி கொடுத்தது கள்ளச்சாராயம் குடிச்ச சத்தம வீட்டுக்கு எவ்வளவு நிதி உதவி கொடுத்தது நாங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்போம் வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை கொடுப்போம் இதெல்லாம் இராணுவ வீரன் நாட்டை பாதுகாக்க போற வீரன் செத்து வந்தவனுக்கு அவன் குடும்பத்துல இதெல்லாம் சொல்லல ஒரு கோடி நிதி கொடுக்கும் மத்திய அரசு கொடுக்கும் மாநில அரசு கொடுக்கும் நிதி பாதுகாப்ப கொடுக்கும் வறுமையே சந்திக்காம விடும் நான் நாட்டுக்கா செத்தால் என் வீட்டை இந்த நாடு பாக்குங்கிற நம்பிக்கை ஒரு ராணுவ வீரனுக்கு இந்த நாடு கொடுத்துருக்கா கொடுத்துருக்கா கால கொடுமை வேற எதுவும் கேள்வி வச்சிருக்கீங்களா இல்லையா விரும்புறாங்க சொல்றாங்க உங்களுக்கு தெரியுது இவ்வளவு பிரச்சனை இருக்குது திமுக ஆட்சி மறுபடியும் விரும்ப வரும்னு நீங்க வர வர வரும்னா வர விரும்புனீங்கன்னா ஓட்டை அவங்களுக்கு போடுங்க வந்துடக்கூடாதுன்னா கூடாதுன்னா ஓட்டை மாத்தி போடுங்க வேற